نحمده ونستعينه ونحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى: شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ثلاثة دعوات مستجابات: دعوة الصائم، دعوة المسافر، دعوة المظلوم. صدق رسول الله صلى الله عليه وسلم. என்னுடைய ஆரம்பிப்பதற்கு முன்னால் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த ரமலானுடைய காலங்களிலே ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் நோன்பு நோட்டால் அதிக அளவு நன்மை பெறுவார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆக அந்த அடிப்படையிலேயே ஒரு ஐந்து விதமான விஷயங்களை ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் கடைபிடித்தால் இன்னும் அதிக அதிகமான நன்மைகளை பெறுவார் என்பதும் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதில் முதலாவதாக பார்க்க போனோமேனால் இஹ்லாஸ் என்னும் மன தூய்மை. ஒருவர், ஒரு முஸ்லிம் நோன்பு நோற்றால் மன தூய்மையுடனும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டும் மேலும் அல்லாஹ்வின் அளவிட மட்டுமே நன்மை எதிர்பார்த்தவராக நோன்பு நோற்க வேண்டும். பிறரிடம் காட்டுவதற்காகவோ உலக ஆசைகளுக்காகவோ வெறும் கடமைக்காகவோ நோன்பு நோற்பது கூடாது. வெறும் அல்லாஹ், எனவே முஸ்லீம், எனவே அனைவரும் தக்வா எனும் இறையச்சத்தை கொண்டுதான் நோன்பு நோற்க வேண்டும். இரண்டாவதாக தான தர்மம் செய்வது. நான் இந்த ரம்லானுடைய மாதம் வந்துவிட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வீசும் தென்றல் காற்றை போன்று தான தர்மம் செய்வார்கள் என்று ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக வர்ணித்து கூறுவார்கள். மேலும் இந்த ரம்லானுடைய காலங்களில் நாம் குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு 10 ரூபாயாவது தர்மம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்க போனோமேயானால் குர்ஆன் ஓதுவது. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரம்லானுடைய மாதத்திலே, ரம்லான் மாதத்திலே தான் குர்ஆன் இறங்கப்பட்டது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். ஆக இந்த மாதம் என்பது குர்ஆனுக்குரிய மாதமாகும். ஆகவே நாம் இந்த ரம்லானுடைய மாதங்களில் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதி அதிக அதிகமாக நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும். மேலும் இந்த ரமலானுடைய காலங்களில் குர்ஆன் ஓதுவதற்கென்று தனியாக ஒரு அட்டவணையை உருவாக்கி கொள்ள வேண்டும். குர்ஆன் சரளமாக ஓத தெரிந்தவர்கள் ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதலாம். குர்ஆன் சரளமாக ஓத தெரியாதவர்கள் குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவாவது ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக பார்க்க போனோமே ஆனால் துஆ கேட்பது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சலாசு தாவாத்தின் முஸ்தஜாபாத்தின், 3 நபர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்படும். முதலாவதாக தாவத்து சாயிம், நோன்பாளியுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாவதாக தாவத்துல் மதுலும், அநீதம் இழைக்கப்பட்டவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவதாக தாவத்துல் முசாஃபிர், முசாஃபிருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக இதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருப்பவருடைய துஆவையே முற்படுத்தியிருக்கிறார்கள். நோன்பாளி அவருக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை எல்லாம் அவர் செய்த தீமைக்காகவும் அவருடைய தேவைக்காகவும் அல்லாஹ்விடம், அல்லாஹ்வுடைய சமூகத்தில் விழுந்து மன்றாட வேண்டும். அடுத்தபடியாக பார்க்க போனோமே ஆனால் ஐந்தாவதாக தராவீஹ் மேலும் தஹஜ்ஜுடைய தொழுகையின் மீது பேராவல் கொள்ளுதல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ரமலானுடைய மாதத்தில் தக்வாவுடன் நம்பிக்கையுடனும் அல்லாஹ்விடம் மட்டுமே நன்மை எதிர்பார்த்து, அல்லாஹ்விடம் மட்டுமே நன்மை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறாரோ, அவர் நின்று வணங்குகிறாரோ, அல்லாஹ் அவருக்கு அவர் செய்த முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு காரணியாக இந்த ரமலானுடைய மாதத்தையும் தஹஜ்ஜத் மேலும் தராவீஹுடைய தொழுகைகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு சஹருடைய நேரத்தில் மிக விரைவாக எழுந்திருத்து தஹஜ்ஜத் மேலும் துஆ கேட்டு அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நம்முடைய பாவங்களையும் இன்னும் நம்முடைய தேவைகளையும் கேட்க வேண்டும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் இந்த ஐந்து விஷயங்களை கேட்டது போல் அமல் செய்வதற்கு வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.